Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ரோஸ் மில்க் ரெசிபி தான். இதுக்கு வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி ஒரு வாட்டியாவது ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்கள் எல்லாருக்குமே இந்த ரோஸ் மில்க் ஃபேவரட்டாகவுமே மாறிடும். அதுக்கு இப்போ வந்து பால் வந்து நல்லா கட்டியாக இருக்க பாலாக பார்த்து எடுத்துக்கோங்க. அது கூட பேக்கர்ஸ் மார்ட்டோட ரோஸ் மில்க் எசன்ஸு, அதுக்கப்புறம் ஃப்ரெஷ் க்ரீம் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட வந்து ஒரு 2 to 2.5 tablespoon அளவுக்கு சுகர், நான் வந்து பவுடர் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு பிளெண்ட் பண்ணுங்கள். சூப்பரான ரோஸ் மில்க்கு. இதுக்கு மேலே நீங்கள் ஒரு ஸ்கூப் ஐஸ்கிரீம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னுமே டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இந்த வெயிலுக்கு சில்லுன்னு ரோஸ் மில்க் குடிங்க, கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். மேலே லைட்டாக ஃப்ரெஷ் க்ரீம் டாப்பிங் கொடுத்து குடிச்சு பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கும். யாருக்கெல்லாம் ரோஸ் மில்க் பிடிக்கும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் பிங்க் ஹார்ட் கொடுத்துருங்க. Thank you.